Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புதுசாக வாங்கியிருக்க பிளான்ட்ஸை ரீப்ளான்டேஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, அத்தி செடி எப்படி ரீப்ளான்டேஷன் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டிருந்தாங்க. அப்புறமா இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் புதுசாக வாங்கியிருக்க அந்த பழமர செடிகள் எல்லாம் எந்த மாதிரி potting mix potting mix ready பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்காக அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டதுக்காகன ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. கேட்காதவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு குட்டி வீடியோவாக நான் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து இந்த நம்ம வாட்டர் can உண்டுல, அதுதான் எடுத்திருக்கேன். கட் பண்ணி ஆல்ரெடி வந்து ஒரு நான் நாலஞ்சு ஹோல் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், ஹோல் போட்டாச்சு. அப்புறமா வந்து நமக்கு வந்து ட்ரைனேஜ் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சும்மா ஃபஸ்ட்டே மண் அள்ளி வச்சோன்னா கொஞ்ச நாள் ஆகும்போது இறுகி கெட்டி ஆகிரும். ஸோ அதுக்கு கொஞ்சம் ஓட்டாஞ்சொல்லி இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறமா நான் வந்து இது வாழை இலையில வந்து வே வேஸ்ட்டு இலை இருந்துச்சு, அதை தான் நான் போட்டுட்ருக்கேன். உங்கள்கிட்ட எந்த காய்ந்த இலை சருகு, அப்புறம் வெஜிடபிள் வேஸ்ட்டு, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டு எது இருந்தாலும் அதை நிறைய கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அளவு இவ்வளோ தான் வைக்கணும் அவ்வளோ தான் வைக்கணுன்னெல்லாம் இல்லை. இந்த ப்ராசஸிங்கில் தான் நான் இது வரைக்கும் பிளான்ஸ் வச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி நிறைய ரொப்பி அடுக்கி வச்சுருவேன். வச்சுட்டு இதுக்கு மேலே மண் போட்டு தான் செடி வைப்பேன். இது வரைக்கும் எல்லா வச்ச எல்லா பிளான்ட்டுமே சக்ஸஸாக சூப்பராக தான் வந்துட்டுருக்காங்க. ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸாக இருக்கட்டும், ஃப்ளவரிங் பிளான்ட்ஸாக இருக்கட்டும். இப்போ வச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு மேலே நான் போடுறது வந்து இது வந்து நம்ம கோ கோழி கூடில் வந்து க்ளீன் பண்ணுற அந்த வேஸ்ட்டு மணல் தான். இது கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து நிறைய ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா சூடுனால செடி ஏதாவது பாதி பாதிச்சிரும். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா தட்டி கீழே விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப நம்ம மூடோட ஒட்டி இருக்கக்கூடாது. இப்போ வந்து மேலே மேலே வந்து நமக்கு இலை சருகு தான் இருக்குது. இப்போ வந்து சாதா நார்மல் எங்கள் தோட்டத்தில் இருக்க மணல் தான் ஆட் பண்ணுறோம். இது இந்த மண்புழு உரம் அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் ஆட் பண்ணலை. எதனாலன்னா நாங்கள் வந்து கீழே வந்து காய்ந்த இலை சருகு போட்டிருக்கோமோ, மேலே வந்து தோட்டத்துலேருந்து மணல் எடுத்து போடுறோம், அதில் வந்து மண்புழுக்கள் இருக்கும். ஸோ இந்த மண்ணும் அந்த காய்ந்த இலை சருகும் சேர்ந்து செட் ஆகும்போது தானாகவே மண்புழு உரம் வந்து அதிலே ரெடி ஆகிரும். இப்போ வந்து பார்க்குறதுக்கு நிறைய மண் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து கொஞ்ச நாளிலே காய்ந்த இலை சருகு எல்லாமே அப்படியே மக்கிரும். மக்கின உடனே அப்படியே மண் கீழே தாழ்ந்து வரும். நம்ம மேலாப்பில் திருப்பியும் வெஜிடபிள் வேஸ்ட்டு காய்ந்த இலை சருகு போட்டுட்டு மேலாப்பில் திருப்பியும் கொஞ்சம் தோட்டத்து மணல் போட்டு விட்டுட்டோன்னா நமக்கு வந்து சூப்பராக செட் ஆகி அப்படி உரம் ரெடி ஆகிட்டே இருக்கும். பிளான்ட்டும் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துட்டே இருக்கும். மண் ரொம்ப இறுகாது.
இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டார் ஃப்ரூட் பிளான்ட்டை தான் பிளான் பண்ண போகிறோம். கவர் ஏற்கனவே அதில் வந்து ரொம்ப பிஞ்சு போய் தான் இருந்துச்சு. ஸோ வந்து அப்படியே கவரை பிச்சு எடுத்தாச்சு. ஆல்ரெடி ஸ்டார் ஃப்ரூட் பிளான்ட் ஒன்று நம்ம வளர்த்து தரையில் வச்சாச்சு தோட்டத்தில். அது வந்து இப்போ ரொம்ப காய்க்கிறதில்ல, செடி தான் ஸ்பீடாக வளர்ந்துட்டுருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி கேன்லேயே இருந்துச்சுன்னா வ நமக்கு காய்க்கும் சீக்கிரம் அப்படிங்கிறதுக்காக திரும்ப வாங்கியிருக்கோம். அப்புறமா வந்து நம்ம தேங்காய் நார் கோகோ பீட்டுக்கு பதிலாக நம்ம வந்து வீட்டில் தேங்காய் உரிக்கிற அந்த தேங்காய் நாரை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஏதோ செ கீழே வந்து ஓட்டம் சொல்லி வச்சாங்க, காய்ந்த இலை சருகு வச்சாங்க, மேலாப்பில் கொஞ்சம் மண்ணை வச்சு செடியை சும்மா தூக்கி வச்சுருக்காங்கன்னு தான் உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து ஒரு ஒன் வீக்கில் இது அப்படியே தாண்டி கீழே போய் செட் ஆகிரும். நம்ம மேலாப்பில் அடுத்தடுத்து உரம் கொடுக்கறதுக்கு வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். செடியோட வளர்ச்சியுமே ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அதுக்கு வேர் வேர் விடுறதுக்கு எல்லாத்துக்குமே. இப்போ வந்து நான் வைக்கிறது வந்து ஒரு வேரியேட்டட் சப்போட்டா. இந்த லீஃப் பார்க்குறதுக்கு வந்து குரோட்டன்ஸ் லீஃப் மாதிரியே இருக்கும். அதே சேம் ப்ராசஸிங்கில் தான் மண் கலவையை ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட மண்புழு உரம் இருந்துச்சு அப்படின்னு அப்படின்னா அப்படி செஞ்சுக்கோங்க. இலை காய்ந்த இலை சருகு தான் வேணும்னெல்லாம் இல்லை. நம்ம தோட்டத்தில் வந்து களை செடியெல்லாம் பிடுங்கி எடுப்போம்ல, அந்த களை செடியெல்லாம் இருந்தால் கூட போதும், நிறைய வச்சு அப்படி வச்சிடலாம். அது வந்து நார்மல் சப்போர்ட்டாக நான் இப்போ ரெண்டாவது பிளான் பண்ணது. இப்போ இது வந்து பீட்ரூட் கொய்யா மாதிரியே இருக்கிற ஒரு கொய்யா தான், கிட்டத்தட்ட அந்த பீட்ரூட் மாதிரியே தான் இருக்கும் கட் பண்ணும்போது. ஆனால் வந்து உள்ளே வந்து பிங்க் கலரில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பாருங்கள், பூவே பார்க்க அழகாக இருக்குது பிங்க் கலரில். இது எல்லாமே வந்து நாங்கள் வந்து திருநந்திக்கரை நர்சரி கார்டன்லேருந்து தான் வாங்கியிருந்தோம். இப்போ வந்து நம்ம எல்லா பிளான்ட்டுமே பிளான் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நாங்கள் கொஞ்சம் பிளான்ட்ஸ் எல்லாம் நான் நட்டு வச்சுருக்கோம் இதே செட்டப்பில் தான். இது வந்து எதுக்காகனா வந்து செடியோட க்ரோத் நல்லா வந்து ஸ்பீடாக வளரும். வளர்ந்ததுக்கு அப்புறமா நாங்கள் வந்து இது வந்து வீட்டு தோட்டத்தில் தான் இந்த செடியெல்லாம் பிளான்ட் பண்ண போகிறோம். செடி வந்து ஸ்பீடாக வளர்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசனுக்காக இந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம உரங்களெல்லாம் நிறைய கொடுக்கும்போது செடியோட க்ரோத் வந்து ஸ்பீடாக இருக்கும். டாட்டா, பை பை. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ண.